Welcome to life stories. நாம் பார்க்க போறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த Thailand Cave Rescue. இது வெறும் ஒரு மீட்பு அல்ல, இது மனித தன்மையின் வீரத்துக்கும் இரக்கத்துக்கும் உலக ஒற்றுமைக்கும் ஒரு சான்றாக அமைந்தது. ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று வடக்கு தாய்லாந்தின் அமைதியான மாகாணமான சியாங் ராயில் ஒரு வழக்கமான சனிக்கிழமை. வைல்ட் போர்ஸ் என்ற உள்ளூர் கால்பந்து அணியின் ஒரு பகுதியாக இருந்த பனிரண்டு சிறுவர்கள் பயிற்சியை முடித்திருந்தனர். அவர்கள் எனர்ஜி, சந்தோஷம் மற்றும் டீனேஜ் ஆர்வம் நிறைந்தவர்களாக இருந்தனர். ஒரு சகவீரரின் பிறந்த நாளை கொண்டாட அருகிலுள்ள தாம்லுவாங் நாங்நான் குகையை எக்ஸ்ப்ளோர் செய்ய முடிவு செய்தனர். அந்த குகை ஒரு பிரபலமான இடமாக இருந்தது. ஒரு மலை வழியாக பத்து கிலோமீட்டருக்கும் அதிகமாக நீண்டுள்ளது. அவர்கள் தங்கள் சைக்கிள்களை நுழைவாயிலில் விட்டுவிட்டு உள்ளே நுழைந்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் மிகவும் ஆபத்தான அத்தியாயங்களில் ஒன்றில் நடந்து செல்வதை அறியாமல். கருமேகங்கள் தலைக்கு மேல் கூடின. பருவமழை அந்த ஆண்டின் தொடக்கத்தில் வந்துவிட்டது என்பது யாருக்கும் தெரியாது. திடீரென்று ஒரு கனமழை தொடங்கியது. குகையின் குறுகிய பாதைகளில் மழைநீர் வெள்ளவாயில் கட்டவிழ்த்து விடப்பட்டதைப் போல கொட்டியது. என்ன நடக்கிறது என்பதை சிறுவர்கள் உணரும் நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. குகை தண்ணீரால் நிரம்பத் தொடங்கியது. அவர்கள் வந்த பாதை இப்போது மூழ்கிவிட்டது. திரும்பிச் செல்ல வழியில்லாமல் அவர்கள் உள்ளே ஆழமாக நகர்ந்து உயரமான நிலத்தை தேடினர். இறுதியில் குகை நுழைவாயிலிருந்து நான்கு கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் ஒரு சிறிய உயரமான பாறை விளிம்பைக் கண்டார்கள். அங்கே அவர்கள் காத்திருந்தனர். வெளியே பீதி ஏற்கனவே தொடங்கிவிட்டது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை காணவில்லை என்று தெரிவித்தனர். குகையின் வாயிலுக்கு அருகில் சைக்கிள்கள் மற்றும் கால்பந்து கிளீட்கள் காணப்பட்டன. மீட்புக் குழுக்கள் வந்தன. ஆனால் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து கொண்டிருந்தது. உள்ளே சிறுவர்களுக்கு உணவு இல்லை, சுத்தமான தண்ணீர் இல்லை, வெளிச்சம் இல்லை, வெறும் இருள். ஒருவருக்கொருவர். முன்னாள் துறவியான பயிற்சியாளர் எக்கபோல் சாந்தவாங் அவர்களுக்கு தியானம் செய்ய கற்றுக் கொடுத்தார். அவர் அவர்களின் மனதை அமைதிப்படுத்தினார். மெதுவாக சுவாசிக்கவும் ஆற்றலைச் சேமிக்கவும் கூறினார். ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மணி நேரம் போல உணர்ந்தேன். ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு வாழ்நாள். தாய்லாந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பிரிவையும் திரட்டியது. கடற்படை ஃபீல்கள், காவல்துறை, தன்னார்வலர்கள். ஆனால் இது ஒரு சாதாரண குகை அல்ல. இது முட்டுச்சந்துகள், கூர்மையான பாறைகள் மற்றும் நீருக்கடியில் சுரங்கப்பாதைகள் நிறைந்த ஒரு பிரம்மை.
உயரடுக்கு தாய் கடற்படை சீல்கள் கூட போராடின. தெரிவுநிலை பூஜ்ஜியத்திற்கு அருகில் இருந்தது. நீரோட்டம் வலுவாக இருந்தது. டைவர்ஸ் இதை காப்பி வழியாக நீந்துவது என்று விவரித்தார். பல நாட்கள் தோல்வியுற்ற முயற்சிகளுக்குப் பிறகு சர்வதேச உதவி கோரப்பட்டது. நீரை பற்றி நன்கு அறிந்திருந்த நீச்சலில் சிறந்த டைவர்ஸ், பொறியாளர்கள் மற்றும் நிபுணர்கள் உலகம் முழுவதிலுமிருந்து வந்தனர். England, Australia, America, China, Japan, Laos
போன்ற நாடுகளிலிருந்து வந்தனர்.
ஜூலை இரண்டாம் தேதி பிரிட்டிஷ் டைவர்ஸ் ஜான் வாலந்தன் மற்றும் ரிக் ஸ்டாண்டன் ஆகியோர் யாரும் சென்றதை விட அதிக தூரம் சென்றனர். பல மணி நேரம் வெள்ளத்தில் மூழ்கிய குறுகிய தாழ்வாரங்களில் அவர்கள் ஒரு மறைக்கப்பட்ட அறையில் தோண்டினர். அங்கே அவர்கள் பார்த்தார்கள் பதிமூன்று முகங்கள் உயிருடன் சுவாசிப்பதை. உலகம் மகிழ்ச்சியடைந்தது. ஆனால் கொண்டாட்டம் குறுகிய காலம் மட்டுமே. அவர்கள் உயிருடன் இருந்தனர், ஆனால் இன்னும் சிக்கிக் கொண்டனர். மேலும் மிகவும் கடினமான பகுதி அவர்களை வெளியே எடுப்பது. சிறுவர்களை அடைய டைவர்ஸ் செல்ல வேண்டியிருந்தது. நாற்பது சென்டிமீட்டர் அகலம் கொண்ட இறுக்கமான பாதைகள் நீருக்கடியில் ஆறு மணி நேரம் வரை. நீரோட்டங்கள் மற்றும் துண்டிக்கப்பட்ட பாறைகளை மாற்றுதல். பெரும்பாலான சிறுவர்களுக்கு நீந்த தெரியாது. அவர்களுக்கு டைவ் செய்ய பயிற்சி அளிக்கிறதா? அந்த நேரத்தில் சாத்தியமற்றது.
அவர்களை அமைதியாக வைத்திருக்க அவர்களுக்கு கெட்டமைன் மூலம் அதிக மயக்க மருந்து கொடுக்கப்படும். ஒரு டைவர் ஒவ்வொரு பையனையும் ஆக்சிஜன் முகமூடிகளை பயன்படுத்தி நீருக்கடியில் கொண்டு செல்வார். இதற்கு முன்பு இது ஒருபோதும் முயற்சிக்கப்படவில்லை. முகமூடி கசிந்தால் சிறுவன் மூழ்கிவிடக்கூடும். முன்னாள் தாய்க்கடற்படை சீல் அதிகாரி சமன் குணன் ஆக்சிஜன் தொட்டிகளை வைக்கும்போது சுயநினைவை இழந்தார். அவர் குகையிலே இறந்தார். அவரது மரணம் அனைவருக்கும் நினைவூட்டியது. இது ஒரு மீட்பு அல்ல, இது காலத்திற்கும் இயற்கைக்கும் எதிரான போர். மீட்பு தொடங்குகிறது. ஜூலை எட்டு அன்று முதல் பையனுக்கு மயக்க மருந்து கொடுத்து வழிநடத்தப்பட்டது. டைவர்ஸ் இரண்டு பேர் கொண்ட குழுக்களாக வேலை செய்தனர். ஒருவர் வழிநடத்தினார், ஒருவர் பின்னால் சென்றார். பாதை சிதைந்தது. தெரிவுநிலை பூஜ்ஜியத்திற்கு அருகில் இருந்தது. ஒரு பையனுக்கு ஆறு மணி நேரம் ஆனது. ஒவ்வொன்றாக அவர்கள் வெளிப்பட்டனர். ஜூலை எட்டு நாலு சிறுவர்கள் வெளியேற்றம். ஜூலை ஒன்பது மேலும் நாலு பேர். ஜூலை பத்து கடைசி நாலு சிறுவர்களும் அவர்களது பயிற்சியாளரும் மீட்கப்பட்டனர்.
அனைவரும் உயிருடன். பணியில் ஈடுபட்டவர்கள் மொத்தம் பத்தாயிரம் மக்கள், நூறு டைவர்ஸ், ஒரு பில்லியன் லிட்டருக்கு அதிகமான தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச ஒத்துழைப்பு. தண்ணீர் திசை திருப்ப கிராமவாசிகள் நெல் வயல்களை தியாகம் செய்தனர். தன்னார்வலர்கள் உணவு சமைத்தனர், லாரிகளை ஓட்டினர், சேற்றை சுத்தம் செய்தனர். எலோன் மஸ்க் கூட ஒரு மினி நீர்மூழ்கி கப்பலை வழங்கினார். இருப்பினும் அது பயன்படுத்தப்படவில்லை. இது வெறும் மீட்பு மட்டுமல்ல, நம்பிக்கையால் ஒன்றுபட்டால் மனிதகுலம் என்ன செய்ய முடியும் என்பதை நினைவூட்டுவதாக இருந்தது. பதினெட்டு நாட்கள் இருளில் இருந்த பிறகு சிறுவர்கள் சூரிய ஒளிக்கு திரும்பினர். அவர்கள் வலிமையின் சின்னங்களாக மாறினர். தாய்லாந்தில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும். புத்தகங்கள், திரைப்படங்கள் மற்றும் ஆவணப்படங்கள் தொடர்ந்து வந்தன. ஆனால் மிக முக்கியமாக உலகம் நினைவில் கொண்டது, இருண்ட குகையில் கூட மனித ஆவி ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும். இது வெறும் மீட்பு பணி அல்ல. தைரியம், இரக்கம் மற்றும் ஒற்றுமை சாத்தியமற்றதை வெல்லும் என்பதற்கு இது சான்றாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்றால்
லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கருத்தையும் கீழே பகிரவும்.